இந்தியாவில் உள்ள இளைஞர்கள் கையில் துளியும் போதைப்பொருள் இல்லாத அளவுக்கு இந்தியாவை மாற்றுவோம் என உள்துறை அமைச்சர் AmitShah உறுதிபட தெரிவித்திருக்கிறார். மேலும் உள்ளூரில் சிறிய பொட்டலங்களில் போதைப்பொருள் விற்பவர்கள் தொடங்கி வெளிநாட்டில் இருந்து கொண்டு போதைப்பொருள் கடத்தலில் ஈடுபடுபவர்கள் வரை யாரையும் மத்திய அரசு விடாது என்று மத்திய உள்துறை அமைச்சர் AmitShah தெரிவித்திருப்பது இந்திய அரசியலில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. டெல்லியில் கடந்த இரண்டு தினங்களுக்கு முன்னதாக நடைபெற்ற மாநிலங்கள் மற்றும் யூனியன் பிரதேசங்களின் போதைப்பொருள் தடுப்பு படை மாநாடு நடைபெற்றது. இதில் உள்துறை அமைச்சர் AmitShah கலந்து கொண்டு பேசுகையில் போதைப் பொருட்களுக்கு எதிராக போராடுவது அனைவரின் பொறுப்பு என்பதை வலியுறுத்தினார். ஒவ்வொரு மாநில அரசு அதிகாரிகளும் போதைப் பொருளுக்கு எதிராக ஒத்துழைப்பை கொடுக்க வேண்டும் என தெரிவித்தார். மேலும் இரண்டாயிரத்து நாற்பத்தி ஏழாம் ஆண்டு இந்தியாவை வளர்ந்த நாடாகவும் உலகின் சிறந்த தேசமாகவும் மாற்ற வேண்டும் என்பது பிரதமர் மோடியின் இலக்காக உள்ளது. இதை எட்ட நாடு முழுமையாக பாதுகாக்கப்பட்டதாக இருக்க வேண்டும். இதன் ஒரு பகுதியாக நாட்டில் போதைப்பொருள் பழக்கத்தை முற்றிலுமாக ஒழிக்க வேண்டியது அவசியமாகிறது. இதற்காக நாம் அனைத்து முயற்சிகளையும் மேற்கொள்ள வேண்டும். போதைப்பொருள் விநியோகத்தை முடக்குவதில் எந்தவித தயக்கமும் இன்றி கடுமையான நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும். இளம் தலைமுறைகள்தான் நாளைய பாதுகாவலர்கள். அதனால் இளைஞர்கள் போதைப்பொருள் பழக்கத்தில் சிக்குவதை ஒருபோதும் அனுமதிக்க முடியாது. உள்ளூரில் சிறிய பொட்டலங்களில் போதைப் பொருட்கள் விற்பனை செய்பவர்கள் தொடங்கி வெளிநாட்டில் இருந்து கொண்டு போதைப்பொருள் கடத்தலில் ஈடுபடுவோர் வரை யாரையும் மத்திய அரசு விட்டு வைக்காது. இரண்டாயிரத்தி பத்தொன்பதில் CBI நான்கு அடுக்கு அமைப்பு உருவாக்கப்பட்டது. அது மாநிலத்தின் பத்து இடங்களில் நிறுவப்பட்டது. CBI உதவியின் மூலம் கடந்த ஐந்து ஆண்டுகளில் பதினான்காயிரம் கோடி மதிப்பிலான செயற்கை போதைப் பொருட்கள் மற்றும் இருபத்தி மூன்றாயிரம் கிலோ பறிமுதலும் செய்யப்பட்டது. இரண்டாயிரத்து பத்தொன்பது முதல் இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு காலத்தில் ஒன்று புள்ளி ஒன்று லட்சம் கோடி ரூபாய் மதிப்பிலான மற்றும் ஏழு புள்ளி மூன்று ஏழு மில்லியன் கிலோ போதைப் பொருள் பறிமுதல் செய்யப்பட்டது. போதைப் பொருள் கடத்தல் ஒழிக்கப்படும் போது நாட்டிற்கு எதிரான பயங்கரவாதிகளும் படிப்படியாக ஒடுங்குவார்கள். ஏனெனில் பயங்கரவாதிகள் போதைப்பொருள் கடத்தல் மூலமே அதிக நிதியை பெறுகின்றனர். போதைப்பொருள் கடத்தல் தடுப்பு விஷயத்தில் எண்களை மட்டும் கூறுவது எங்கள் நோக்கமல்ல. இதுபோன்ற போதைப்பொருள் கடத்தல் புள்ளி விவரங்கள் இல்லாத அளவுக்கு அதை முற்றிலும் ஒழிப்பதே எங்கள் இலக்கு. இந்த பணியில் இருக்கும் அனைவரும் ஒருங்கிணைந்து செயல்படுவதன் மூலமே இது சாத்தியமாகும். இதற்காகவே போதைப்பொருள் இல்லாத india பிரச்சார இயக்கமும் நடத்தப்பட்டு வருகிறது. தற்போது முன்னூற்றி எழுபத்தி இரண்டு மாவட்டங்களில் ட்ரக் ஃப்ரீ india பிரச்சாரம் நடைபெற்று வருகிறது. சுமார் பத்து கோடி மக்கள் மற்றும் மூன்று லட்சம் கல்வி நிறுவனங்கள் இதில் இணைந்துள்ளன என்றார். இதன் மூலம் இந்தியாவில் இரண்டாயிரத்து நாற்பத்தி ஏழாம் ஆண்டில் இந்தியாவில் போதை கலாச்சாரம் முற்றிலும் ஒழிக்கப்படும் என்றும், கடந்த காங்கிரஸ் ஆட்சியில் செய்யாததை தற்போதுள்ள மத்திய அரசு செய்து வருவது மக்களிடத்தில் வரவேற்பை பெற்றுள்ளது.